இதோ உங்கள் முன் யூ கே மூர்த்தி.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வருந்தோது. சிரிக்கும் அழகு சிரிக்கும், அது சிரித்தோடி வரும் மாது.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வரும் தூது.
சிரிக்கும் அழகு சிரிக்கும், அது சிரித்தோடி வரும் மாது.
ஓடும் உடை நாடும் என்னை உன் சொந்தம் என்று கூறும். நெருங்கும் என்னை நெருங்கும் உந்தன் பதில் கொண்டு வந்த போடும்.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வரும் தூது. சிரிக்கும் அழகு சிரிக்கும், அது சிரித்தோடி வரும் மாது. இதுதான் அந்த நிலவோ என்று முகம் பார்க்கும் வண்ண பந்து. இல்லை இது இல்லை என்று போராடும் கண்ணில் வண்டு.
அவர் வரட்டும் என்று வழி பார்க்கும் காலம் சென்று.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வருந்தோது. சிரிக்கும் அழகு சிரிக்கும், அது சிரித்தோடி வரும் மாது.
முதல் நாள் இரவில் தனியே என்னை அழைத்து வரும் தென்றல் இவள்தான் கொஞ்சம் கவனி என்று இழுத்தோடி வரும் கண்கள்.
அருகில் மிக அருகில் கண்டு அணை மீறி வரும் வெள்ளம் அடங்கும் அன்று அடங்கும் இன்று அலை பாய்ந்து வரும் உள்ளம். பறக்கும் பந்து பறக்கும் அது பறந்தோடி வரும் தூது. சிரிக்கும் அழகு சிரிக்கும் அது சிரித்தோடி வரும் மாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நன்றி.
நல்லா நல்லா.
நல்லா. இதோ உங்கள் முன் ஏழாலையூர் இளைய இசைஞானி கமலகாந்தன்.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்பக்களே போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா. குடும்பக்களே போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. காதல் சொல்ல பெண்ணை என்று காணுமே கண்ணா, காதல் சொல்ல பெண்ணை என்று காணுமே கண்ணா. தாலி கட்டியவள் மாறிவிட்டாளே நடா கண்ணா, தாலி கட்டியவள் மாறிவிட்டாளே நடா கண்ணா.
காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா. அன்று கண்ணை மூடி கொண்டிருந்தான் ஏனடா கண்ணா. மனதில் அன்றே எழுதி வைத்தேன்
தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா?
அதை
மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா? தினம் தினமேன் கோபம் கொண்டால் கூறடா கண்ணா, அவள் தேவையென்ன ஆசை என்ன கேளடா கண்ணா.
நினைப்பதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா கண்ணா? அதை நீ
பிறந்த பின்பு கூற இயலுமா கண்ணா? வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இனி என்னிடத்தில் கோபமின்றி வாழச் சொல்லுகண்ணா, இனி என்னிடத்தில் கோபமின்றி வாழச் சொல்லுகண்ணா.
அவரில்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா? நான் அவரில்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா? நான்
அடைக்கலமாய் வந்தவள் நான் கூறடா கண்ணா, வளர்ந்த கலை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. நன்றி.
அருமையா பாடுனீங்க.
முதற்கண் சிங்கண்ணனுக்கும் குடும்பத்தாருக்கும் ஏனைய பாடகர்களுக்கும் வணக்கத்தையும் புது புத்தாண்டு அதாவது புது பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம்.
அடடா, பொங்கலோ.
ஆஹ் இன்றைக்கு பொங்கலோ பொங்கல் தான் நான் பாடுறது. நான் தான் இயற்றி எழுதியிருக்கிறேன். இது ரெக்கார்டில் இல்லை.
வெரி குட் டீச்சர். ஆ பேந்த என்ன?
ஆஹ் பாருங்க, நல்லதண்டா நீங்கள் சொல்லலாம், விடலாம்.
ஏ நீங்க இயற்றினா பேந்த நல்லா தானே இருக்கும்.
அது சரியா?
ஆ ஓகே.
ஆஹ் நல்லது.
ம்
ஆக்கம் ஆஹ் திருமதி செல்வராணி நடராஜா, ஆஹ் ஓய்வு நிலை ஆசிரியை. ஆஹ் தைப்பொங்கல் பொங்குவோம். இப்ப பொங்கி இறக்க போறேன்னு எல்லாரும் சாப்பிட வாங்கோ.
Okay okay.
ஆ. பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல், பால் பொங்கிய மணங்க மழும் பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல், பால் பொங்கிய மணங்க மழும் பொங்கலோ பொங்கல். தைத்திருநாள் இல்லமெல்லாம் தளித்திடுந்தை பொங்கல், இத்தனை நாள் காத்திருந்தோம் புது வருட பொங்கல். தைத்திருநாள் வந்ததென்று தாளம் போட்டு பாடுவோம், தை மகளே வருக என்று தமிழில் பாடியாடுவோம். தைத்திருநாள் வந்ததென்று தாளம் போட்டு பாடுவோம், தை மகளே வருக என்று தமிழில் பாடியாடுவோம். கோலமிட்டு விளக்கேற்றி கும்பிடுவாள் அம்மா, பாலெடுத்து பொங்கலுக்கு பானை வைப்பாரப்பா. இஞ்சி நிலை மஞ்சளிலை பானைதனில் கட்டி, இஞ்சி இலை மஞ்சள் இலை பானைதனில் கட்டி, இங்கிதமாய் பொங்குடுவோம் இனிய தமிழ் பொங்கல். இங்கிதமாய் பொங்குடுவோம் இனிய தமிழ் பொங்கல். வெண்ணிறப்பால் பொங்கி வர வெடி சுடுவோம் நாங்கள், வெண்ணிறப்பால் பொங்கி வர வெடி சுடுவோம் நாங்கள். பச்சரிசி போட்டுடுவோம் புதுப்பானை தன்னில், பச்சரிசி போட்டுடுவோம் புதுப்பானை தன்னில். பருப்பூனை சர்க்கரையும் பாலும் நாம் சேர்ப்போம், பருப்பூனை சர்க்கரையும் பாலும் நாம் சேர்ப்போம். பழம்பாக்கு வெற்றிலையும் கரும்பும் நாம் படைப்போம், பழம்பாக்கு வெற்றிலையும் கரும்பும் நாம் படைப்போம். கற்பூரம் ஊதுபத்தி இளநீரும் கொடுப்போம், கற்பூரம் ஊதுபத்தி இளநீரும் கொடுப்போம். மங்களமாய் நாம் வாழ வழிபிறக்கும் திண்ணம், மங்களமாய் நாம் வாழ வழிபிறக்கும் திண்ணம். கழனியெல்லாம் விளைந்திடவே கருணை செய்வான் வெய்யோன், கழனியெல்லாம் விளைந்திடவே கருணை செய்வான் வெய்யோன். அவனை போற்றி பொங்கலிட்டு பூசை செய்வோம் நாங்கள், அவனை போற்றி பொங்கலிட்டு பூசை செய்வோம் நாங்கள். உலகமெங்கும் பொங்குடுவோம் உலக தின பொங்கல், உலகமெல்லாம் பொங்குடுவோம் உழவர் தின பொங்கல். உளம் மகிழ்ந்து பொங்குடுவோம் உலகம் உய்யகன்றே, உளம் மகிழ பொங்குடுவோம் உலகம் உய்யகன்றே.
பஞ்சம் பசி நீங்கிடவே மனைகள் தோறும் பொங்குவோம். பஞ்சம் பசி நீங்கிடவே மனைகள் தோறும் பொங்குவோம். மனித நேயம் நிலைக்க என்றே மகிழ்ந்து நாமும் பொங்குவோம். மனித நேயம் நிலைக்க என்றே மகிழ்ந்து நாமும் பொங்குவோம். வானம் போயிந்திடவும் வயற்காடெல்லாம் விளைந்திடவும். வானம் போயிந்திடவும் வயற்காடெல்லாம் விளைந்திடவும். விருந்துடனே உண்டிடுவோம் பொங்கல் தன்னை மகிழ்ந்தே. விருந்துடனே உண்டிடுவோம் பொங்கல் தன்னை மகிழ்ந்தே. கால்நடைகள் மகிழ்ந்திடவே பட்டி பொங்கல் பொங்கிடுவோம். கால்நடைகள் மகிழ்ந்திடவே பட்டி பொங்கல் பொங்கிடுவோம். பண்டு தொட்டு செய்த இதை நாம் தொடர்ந்தும் செய்து மகிழ்ந்திடுவோம். பண்டு தொட்டு செய்த இதை நாம் தொடர்ந்தும் செய்து மகிழ்ந்திடுவோம். பொங்கலோ பொங்கல், தைப்பொங்கலோ பொங்கல்.
நல்லா பாடுங்க.
தன்னானே தன்னானே தன தன்னானே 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 தன தன்னானே தன்னானே. நன்றி அண்ணே.
அருமையா படிச்சீங்க டீச்சர்.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.